நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ப்ரீமியர் ஆகியிருக்க Squid Game SEASON two எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சீசன் ஒன் முடிஞ்ச சீன்லேருந்து தான் சீசன் டூ ஆரம்பமாகும். அந்த ஸ்குவிட் கேம் விளையாட்டை அடியோட அழிக்க நம்ம ஹீரோவும் அவரோடு சேர்ந்து இன்னும் ரெண்டு பேரும் கேம் நடக்கிற தீவை தேடி போவாங்க. இதுதான் சீரீஸோடைய ஒன்லைன். இந்த ஒன்லைனை ஒட்டியே கதையை விட்டு மாறிடாமல் episode one, episode two, episode three, episode seven இந்த நான்கு எபிசோட்ஸையும் சூப்பரான திரைக்கதையில் த்ரில்லிங்காக எடுத்துருந்தாங்க. பிஜிஎம் சூப்பராக இருந்தது. தமிழ் டப்பிங்கையும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. எமோஷன், காமெடி, த்ரில்லர்லாம் நல்லாவே கனெக்ட் ஆகுச்சு. இங்கே பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எந்த காரணத்துக்காக மீண்டும் விளையாடுறதுக்கு ஹீரோ வந்தாரோ அதையே மறந்துட்டு எபிசோடு நாலு, எபிசோடு அஞ்சு, எபிசோடு ஆறுலலாம் அவரும் கேமு விளையாட ஆரம்பிச்சிருவார். ஹீரோவுடைய ரெண்டு நண்பர்கள் தீவை நோக்கி வருவாங்கல்ல, அவங்களும் வராங்க வராங்க வந்துட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் வந்த பாடில்லை. சரி, எபிசோடு நாலு, எபிசோடு அஞ்சு, எபிசோடு ஆறில் நடந்த கேமாவது விறுவிறுப்பாக இருந்ததான்னு பார்த்தா மொத்தமாக மூணு கேம் வைக்கிறாங்க. அதில் முதல் கேம் த்ரில்லிங்காக இருந்தது. ரெண்டாவது கேம்லாம் சுமார் ரகம்தான். மூணாவது கேம் குட் லெவலில் தாங்க இருந்தது. சீசன் ஒனில் எபிசோடு ஒன்லேருந்து எபிசோடு ஒன்பது வரைக்குமே த்ரில், எமோஷன், காமெடியெல்லாம் சூப்பராகவே மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் சீசன் டூவில் episode four, episode five, episode சிக்ஸில் அது மிஸ் ஆகிடுச்சு. எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் இருக்குது, ஹெவி வயலன்ஸும் இருக்குது. மொத்தமாக seven episodes, total run time seven hours. Season one முடியும் போது ப்ராப்பரான எண்டிங்கை கொடுத்து தான் முடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் சீசன் டூ வந்தது. அது சூப்பராக இருந்தது. ஆனால் சீசன் டூவோடைய முடிவில் என்ன பண்ணியிருக்காங்க, கிளைமேக்ஸை பாதிலேயே கட் பண்ணிவிட்டு final season two thousand twenty ஃபைவ்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இது எனக்கு ஒர்க் ஆகலை. சீசன் ஒன் அளவுக்கு சீசன் டூ இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். So one time watchable good series தான் சீசன் டூ. பட் சீசன் ஒன்லாம் ரிப்பீட்டட் வேல்யூக்கே ஒர்த்து. தமிழ் டப்பிங் உடைய நெட்ஃப்ளிக்ஸில் சீசன் டூ இப்போ ஸ்ட்ரீம் ஆகுது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.